السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து துல்ஹஜ் மாதம் பதினைந்தாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் காலித் அல் முஹன்னா அவர்கள் இறை நினைவு உள ஆத்ம அமைதியாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஏவியவைகளை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்ந்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தையும் அதில் ஓடக்கூடிய நதிகளையும் ஆக்கி வைத்திருக்கிறான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, திக்ருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ரு செய்வதென்பது வழிபடுவதிலே மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ்வை நெருங்குவதிலே ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. வணக்கங்களில் மூலமாகவும் வணக்கங்களிலே ஒரு முக்கியத்துவமானதாகவும் இந்த திக்ர் இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்திலே இஸ்லாத்திலே பல விடயங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல் குர்ஆன் கூறும்போது இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, என்னையே வணங்குங்கள். வஅகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, என் நினைவு என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இஸ்லாத்தின் கடமைகளை நாம் உற்று நோக்குவோமானால் இவைகள் அனைத்தும் அல்லாஹ் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ஹஜ்ஜுடைய காலத்திலே நாம் பார்க்கின்றோம், குறிப்பாக மக்காவுக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம் காபாவை தவாப் செய்வது, சஃபா மர்வாவுக்கிடையிலே தொங்கோட்டம் ஓடுவது, ஜமராக்களுக்கு கற்கள் எறிவது, இவைகளை எல்லாம் பார்ப்போமானால் அல்லாஹ் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற வணக்கங்களை எல்லாம் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இதனூடாக அல்லாஹ் நினைவு கூறப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனூடாக அடியார்களுடைய உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பணிந்து அவர்கள் திக்ர் செய்வார்கள். அல்லாஹுடைய மகத்துவம், அல்லாஹுவை நேசம் கொள்வது, அல்லாஹுக்கு பயப்படுவது, அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்பது போன்ற விடயங்களை கொண்டு அல்லாஹ்விட அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அதாவது உள்ளத்தினால் திக்ர் செய்வார்கள். அதே போன்று நாவினால் வார்த்தைகளால் திக்ர் செய்கின்ற போது அல்லாஹுடைய புகழையும், அல்லாஹ் மேன்மையானவன், மகத்துவம் மிக்கவன், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, பரிசுத்தமானவன், சுபஹான் அல்லாஹ் போன்ற திக்ருகளை அந்த நாவு மொழிவதை பார்க்கின்றான் பார்க்கலாம். அதே போன்றுதான் உள்ளத்தினாலும் நாவினாலும் திக்ரு செய்வதுடன் மூன்றாவதாக உடல் உறுப்புக்கள் வழிபடுவதனூடாக செயல்படுவதை பார்க்கின்றோம். அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி முயற்சி செய்வதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் காரணமாகத்தான் எல்லா விடயங்களை விடவும் மிகவும் மேன்மையானதாக, பெரியதாக, மகத்துவமானதாக திக்ரை ஆக்கி வைத்திருக்கின்றான். வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான் மிக பெரியது என அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய இந்த மகிமையை பற்றி, அந்த திக்ருக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவமான கூலிகளை பற்றி, இதனூடாக அல்லாஹுடைய நேசம் கிடைக்கும் கிடைக்கின்றது. அதே போன்று அல்லாஹுடன் இருக்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்கின்றது என்பதை பற்றி அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் ஆதாரங்களை எடுத்து வைக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலமாகத்தான் உள்ளம் உயர்பெறுகின்றது, உள்ளம் இன்பம் அடைகின்றது, உள்ளம் வலுவானதாக சக்தியானதாக மாறுகிறது. இந்த திக்ரு என்பதுதான் அதனுடைய உணவாகவும் அதனுடைய குடிபானமாகவும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த திக்ரு என்பதுதான் உயிரின் வாழ்வாகவும் வாழ்வின் உயிராகவும் இருக்கின்றது. நாம் ஈமானை பார்ப்போமானால், அல்லாஹுவை பற்றிய விசுவாசத்தை பற்றி அவனுடைய ஆதாரங்களை பார்ப்போமானால், ஒரு மனிதன் ஈமான் கொள்கின்ற போது அவன் நாவினால் மொழிய வேண்டும், உள்ளத்தினால் அவன் உறுதி கொள்ள வேண்டும், அல்லாஹுக்காக என்ற அந்த தனித்துவத்தை நிறுவ வேண்டும், உடல் உறுப்புகளினால் செயல்பட வேண்டும். இவ்வாறு ஈமான் இந்த மூன்று பகுதிகளை கொண்டதாக இருக்கின்ற போது இதனை அந்த அல்லாஹுவை திக்ரி செய்வதென்பது இந்த மூன்றையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆதாரமாக அத்தாட்சியாக அமைந்திருப்பதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக அல்லாஹுவை திக்ரு செய்வதை பற்றி அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் அதன் அதனுடைய விளக்கத்தை பற்றி கூறுகின்ற போது, பரந்த விளக்கத்தை பற்றி தெளிவுபடுத்துகின்ற போது நாவு, உள்ளம், உடல் உறுப்புகள் இந்த மூன்றும் சேர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கூறுவதை கோடிட்டு காட்டுவதை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை நாவின் மூலமாக திக்ரு செய்வதென்பது உதாரணமாக தொழுகையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை ஓதுவது, தொழுகை தொழுகை நேரம் அல்லாத நேரத்திலே ஓதுவது, அதே போன்று தொழுகையிலே மார்க்கமாக்கப்பட்ட திக்ருகளை சொல்லுவது, தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சொல்லக்கூடிய திக்ருகள், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவி இருக்கக்கூடிய திக்ருகள், அதனை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், அதனை சேர்க்கிறார்கள். காலை மாலையில் ஓதக்கூடிய இந்த திக்ருகள் எல்லாம் நபியுடைய கட்டளைகளாகவும் நபியுடைய கற்பித்தல் முறையாகவும் இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதன் அல்லாஹ்வை மகிமைப்படுத்தப்படுகின்ற அல்லாஹ்வை மகிமைப்படுத்துகின்ற போது, அல்லாஹ்வை புகழுகின்ற போது அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவான், அல்லாஹ்வை புகழுவான், அல்லாஹ்வை தக்பீர் கூறுவான். அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைகளை கூறுவான். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அதிலே பிரார்த்தனை புரிவதென்பதும் திக்ராகத்தான் இருக்கிறது. நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்கின்ற போது, பிரார்த்திக்கின்ற போது அதுவும் திக்ராகத்தான் கருதப்படும். நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து மன்றாட்டம் செய்து பாவ மன்னிப்பு கோருவதும் திக்ராகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய வார்த்தைகளை கொண்டு தஸ்பீஹ் செய்வது, தஹ்மீத் செய்வது, துஆ செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, இவைகள் அனைத்தும் திக்ராகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய திக்ர் செய்யக்கூடிய மக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான நன்மையையும் ஏற்பாடுகளையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, உதவியும் வெற்றியும் பாதுகாப்பும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பதாக வாக்களித்திருக்கின்றான். அதே நேரத்திலே அதிகமாக திக்ரு செய்வதனூடாக அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய அந்தஸ்துக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு உங்களுக்கு ஒரு குற்ற பரிகாரமாக பாவங்களை அழிக்கக்கூடிய ஒன்றாக இந்த திக்ருகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இதனை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் இந்த திக்ருடைய மகிமைகளை பற்றி கூறும்போது தெளிவுபடுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாவின் மூலமாக திக்ரு செய்வதென்பது, நாவின் மூலமாக அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவதென்பது உண்மையிலே இது முஃமின்கள், அதாவது முத்தகீன்களுடைய ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற விடயத்திலே கவனை கவனக்குறைவாக இருந்ததில்லை என்பதை பற்றி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அவர்கள் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக திக்ருகள் பொதுவாக திக்ர் என்று வருகின்ற போது அல் குர்ஆனிலே அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்று கூறப்பட்டிருப்பதை நாம் காணலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உத்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, காலை மாலையிலும் அவனை நீங்கள் துதியுங்கள் என்று, தூய்மைப்படுத்துங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்டபோது, இஸ்லாமிய விழுமியங்கள் எல்லாம், இஸ்லாமிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் ஏராளமாக இருக்கிறது, எனக்கு ஒரு விடயத்தை கற்றுத்தாருங்கள், அதிலே நான் உறுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டபோது அந்த நபித்தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுவதை உனது நாவு திளைத்திருக்கட்டும் என்று, தொடர்ந்திருக்கட்டும் என்று இந்த திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, யா எப்போது ஒரு மனிதனுடைய நாவு அல்லாஹுவை நினைவு கூறுகிறதோ, திக்ரு செய்கிறதோ, அது மிகவும் நன்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த நாவு உசும்புகின்ற போது, நாவு அந்த திக்ரை செய்கின்ற போது உள்ளமும் சேர்ந்து அது எதனை கூறுகின்றது என்று சிந்திக்கும் என்றால், உண்மையிலே நாவும் உள்ளமும் சேர்ந்து ஒரே நேரத்திலே இருக்கின்ற போது நாவு மொழிகிறது, உள்ளம் அதனுடைய அர்த்தங்களை சிந்திக்கின்றது என்றால் அது மிகவும் மகத்துவமானதாக, மிகவும் சிறப்பானதாக, பரிபூர்ணமானதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரை பற்றி அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, வத்குர் ரப்பக, உனது ரப்பை நீ நினைவு கூறுவாயாக, ஃபீ நஃப்ஸிக ததர்ருஅன் வ ஹீஃபத்தன் வதூனல் ஜஹ்ரி பில் கவுல், அதாவது பணிவாகவும் பயத்துடனும் காலை மாலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். வலா தகுன் மினல் காஃபிலீன், மறந்தவர்களிலே நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே திக்ர் செய்கின்ற போது ஒரு அடியான் அந்த திக்ர் எதனை கூறுகிறது? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன் என்ற அந்த எண்ணத்தை, பொருளை உள்ளத்திலே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். நாவு மொழிகின்ற போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாவு மொழிகின்ற போது உள்ளம் அதனுடைய பொருளை சிந்திக்க வேண்டும். அதே போன்று உள்ளத்தினால் அது எதனை கோடிட்டு காட்டுகிறது, இந்த திக்ர் எதனை எதிர்பார்க்கின்றது என்று ஆராய்வோமானால் அதனோடாக அல்லாஹுடைய மகிமையையும் அல்லாஹ் ஒருமைப்படுத்தப்பட வேண்டும், மார்க்கத்திலே வணக்கங்கள் அல்லாஹுக்காக மாத்திரம் செய்ய வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் இந்த திக்ருகளை ஆய்வு செய்கின்ற போது, சிந்திக்கின்ற போது அவனுக்கு அது உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாவினால் மொழிந்து உள்ளத்தால் சிந்திப்பது என்பதுதான் அது உறுதியான வழியாகவும் தெளிவான வழிகாட்டலாகவும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு அமைகின்ற போதுதான் அந்த திக்ருனூடாக உண்மையான பயன்பாட்டையும் அதனுடைய சுவையையும் அந்த அடியான் உணர்ந்து கொள்வான். அது மாத்திரமல்ல, இவ்வாறு திக்ர் முறையாக அமைகின்ற போது, நாவினால் மொழிந்து பொருளை உள்ள உணர்கின்ற போது அவன் பல வகையான பல முழுமையான பயன்பாடுகளையும் வெற்றிகளையும் அவன் அடைந்து கொள்வான். அல்லாஹ் நிரப்பமான கூலியை கொடுப்பான். இதனூடாக அவனுடைய உள்ளம் விரிவு பெறும். அதே போன்று அல்லாஹுடைய நேசத்தை அவன் பெற்றுக் கொள்வான். அல்லாஹுவை மகிமைப்படுத்துவான். அல்லாஹுக்கு எல்லா நேரத்திலும் அஞ்சி பயந்து நடந்து கொள்வான். எல்லா விடயத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்க கூட கூடியவனாக அவன் மாறிவிடுவான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது உள்ளத்தின் மூலமாக அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான் திக்ரிலே அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கிறது. இதனூடாகத்தான் இந்த உள்ளத்தினூடாக திக்ர் அமைகின்ற போது அதிலிருந்து திக்ர் அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது ஊற்றெடுத்து பெருக்கெடுத்து ஓடக்கூடியதாக இருக்கிறது. உள்ளம் அந்த திக்ரை செய்கின்ற போது நாவு அதனை மொழிகிறது. இந்த இது போன்ற பாக்கியத்தை கேடு கெட்டவர்களை தவிர, மனோ இச்சைக்கு அடிமையானவர்களை தவிர வேறு யாரும் அவர்கள் இழக்க மாட்டார்கள். உள்ளம் திக்ரு செய்கின்ற போது அது நாவின் மூலமாக வெளிப்படக்கூடிய ஒரு விடயங்களை நாம் காணலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், எவருடைய உள்ளங்கள் மறக்கடிக்கப்பட்டதாக ஆகிவிட்டதோ, எம்மை நினைவு கூறுவதை விட்டும் எவருடைய உள்ளங்கள் மறந்ததாக மறக்க மறக்கடிக்கப்பட்டதாக ஆகிவிட்டதோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். அவர்கள் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள், அதே போன்று அவர்கள் எல்லை மீறிவிட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உள்ளத்தின் மூலமாக அல்லாஹ் திக்ரு செய்வது என்பது அல்லாஹுடைய நிஅமத்துக்களை, அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருள்களுக்கு சாட்சியாக சாட்சி சொல்லக்கூடிய ஒரு விடயமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, நுட்பமான நிஅமத்துக்களும் வெளிரங்கமான, அதாவது மறைமுகமான புது வகையான பழைய நிஅமத்துக்களை எல்லாம் சாட்சி சொல்லக்கூடிய ஒன்றாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களை அருள்களை எல்லாம் நினைவு கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத்துக்களை அல்லாஹ் எனக்கு பார்வையை தந்திருக்கிறான், அறிவை தந்திருக்கிறான், குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கிறான் போன நிஅமத்துக்களை எல்லாம் நினைவு கூறுவதும் அது திக்ராக இருக்கிறது, அல்லாஹ் நினைவு கூறுவதாக இருக்கிறது. அதே போன்று அன்பார்ந்தவர்களே, வானங்கள் பூமி இவைகளுடைய அரசாட்சிகள் எல்லாம், இவைகளெல்லாம் படைப்பாளன் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான். அந்த படைப்பினங்களை எவ்வளவு நுட்பமானாக நுட்பமானதாக நேர்த்தியானதாக படைத்திருக்கிறான் என்பதை பற்றி சிந்திக்கின்ற போது அல்லாஹுடைய மகிமையையும் அவனது வல்லமையையும் அவனது சக்தியையும் அவனது அருளையும் புரிந்து கொள்வதற்கு இந்த சிந்தனை ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் ஏவிய விடயங்கள், அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹ் தடுத்தவைகள், அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். நன்மை செய்தவர்களுக்கு சுவர்க்கம் என்றும் பாவிகளுக்கு நரகம் என்றும் எச்சரிக்கை செய்திருக்கிறான். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய நேர்த்தியான அந்த நீதத்தின் மூலமாக, நுட்பத்தின் மூலமாக, அடியார்கள் மீது கொண்ட இரக்கத்தின் காரணமாகத்தான் இவ்வாறு வாக்களித்திருக்கிறான் என்பதை பற்றி ஒரு மனிதன் அறிந்து கொள்கின்ற போது அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இவைகளெல்லாம் அந்த அடியானுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய அன்பையும் அல்லாஹுடைய மகிமையையும் வளரச் செய்யும், அதிகரிக்கச் செய்யும். அது மாத்திரமல்ல, அல்லாஹுவை பற்றிய பயம், பாவம் வருகின்ற போது தவிர்ந்து கொள்ள வேண்டுமே, நன்மைகள் செய்கின்ற போது அல்லாஹுக்காக நிறைவேற்ற வேண்டுமே என்ற ஒரு இது போன்ற தன்மை உள்ளத்தை நிரப்பக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ் வரையறுத்த விடயங்களை எல்லை தாண்டாமல் இருப்பதற்கும் இதை ஒரு காரணமாக அமையும். அதே போன்று இவ்வாறு அமைகின்ற போது ஹராமானவைகளை தவிர்ந்து கொள்வதற்கும் நன்மைகள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அவனுடைய உடல் உறுப்புகள் அதற்கு ஒத்தாக ஒத்தாசை செய்வதற்கும் உதவியாக இருப்பதற்கு உதவியாக இருப்பதற்கும் அவைகள் ஒத்தாசையாக உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நாவின் மூலமாக திக்ரு செய்வதென்பது ஒரு அழகான விடயமாக இருக்கிறது. அதிலும் சிறப்பான விடயம் என்னவென்றால், ஒரு மனிதன் பாவம் செய்கின்ற போது, தவறாக நடந்து கொள்கின்ற போதும் அல்லாஹ்வை திக்ரு செய்வான் என்றால் இதன் மூலமாக அந்த பாவத்திலிருந்து அவனை தடுக்கக்கூடியதாகவும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை வரவழைத்து பாவங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்வதற்கு இவைகள் உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ஒரு மனிதன் தனிமையிலே அல்லாஹ்வை திக்ரு செய்து இதனூடாக அவனுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கின்றதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே தனது எந்த நிழலும் இல்லாத அந்த நாளிலே தனது அரசுக்கு கீழால் அவர்களுக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். ஏழு நபர்களுக்கு, ஏழு கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே தனது நிழலின் கீழால் அல்லாஹ் நிழல் வழங்குவான். அதில் ஒரு கூட்டம் தான் தனிமையிலே அல்லாஹ்வை திக்ரு செய்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் விட்ட அந்த கண்ணீர் விட்ட கண்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுக்கு நிழல் கொடுப்பதாக திக்ர் செய்த மனிதனுக்கு நிழல் கொடுப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக உடல் உறுப்புகளுக்கென சில திக்ர் இருக்கிறது. உடல் உறுப்புகளுக்கு அல்லாஹ் நினைவூட்ட வேண்டிய விடயங்கள் இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வை நெருங்குவது. வணக்கமாக உடல் உறுப்புகள் மூலமாக வணக்கம் செய்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. தொழுவது, நோன்பு நோட்பது, ஹஜ்ஜி செய்வது, உம்ரா செய்வது, ஜிஹாத் செய்வது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, தர்மம் செய்வது, பிணங்கிய குழப்பத்திலே உள்ள மக்களுக்கு, சர்ச்சையிலே உள்ள மக்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்துவது போன்ற நல்ல வணக்கங்களை செய்வது உடல் உறுப்புகளின் ஊடாக செய்யக்கூடிய திக்ராக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற உடல் உறுப்புகள் செய்யக்கூடிய நன்மையான விடயங்களின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது நாவு அல்லாஹ் நினைவு கூறுவது, உள்ளம் அல்லாஹ் நினைவு கூறுவது, இவ இவ்விரண்டின் மூலமாக வெளிப்படக்கூடிய செயல்பாடுதான் உடல் உறுப்புகள் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருக்கிறது. எனவே யார் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை தனது உள்ளத்தாலும் நாவினாலும் கடமையாக்கிக் கொள்கிறானோ அவன் நபிமார்களுடைய பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறான். யார் இந்த இறை நினைவை விட்டும் மறந்த நிலையிலே மறதியாக இருக்கிறார்களோ அவன் மடமைத்தனத்திலே, வழிகேட்டிலே, நேர்மையை விட்டும் தூரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு அந்த அடியானுடைய உடல் உறுப்புகள் அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு ஏற்றதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். வணக்கங்கள் செய்வதற்கு இலகுத்தன்மைகளை ஏற்படுத்துகின்றான். பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள செய்கின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹுவை நேசிப்பதற்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை ஈட்டி தருவதற்கும் இந்த திக்ர் ஒரு முழுமையானதாக உதவியாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய மனிதர்கள் நாளை மறுமையிலே அந்த திக்ர் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்திருக்கக்கூடிய அந்த மகத்துவமான சிறப்புகளும் அழகான கூலிகளும் அல்லாஹுடன் இருக்கக்கூடிய அந்த தன்மையும், அது மாத்திரமல்ல, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய வானவர்களிடத்திலே திக்ரு செய்யக்கூடிய மனிதர்களை பெருமை பாராட்டி கூறக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் அந்த திக்ரு செய்யக்கூடிய மனிதனுக்கு கிடைக்கும். ஃபத்குருனி அத்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உன்னை நினைவு கூறுவேன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் என்னை எண்ணுகின்ற போது அந்த இடத்திலே நான் இருக்கிறேன், என்னை நினைவு கூறும் போது அவனுடன் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே உள்ளம் என்பது அது அமைதி பெற வேண்டும் என்றால், அது நிதானமாக இருக்க வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் ஊடாகத்தான் அமைதியும் நிதானமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அது தனிமையில் இருந்தாலும் மக்கள் கூட்டத்தில் இருந்தாலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் எல்லா நிலையிலும் திக்ர் செய்கின்ற போது உள்ளம் அமைதி பெறும், ஆத்மா அமைதி பெறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திக்ரை வைத்திருக்கின்றான். திக்ரின் மூலமாகத்தான் உள்ளம் உயர் உயர் அதாவது உயிர் பெறும். அதே போன்று இந்த திக்ரின் மூலமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஈமான் கொள்வது என்பது உறுதி பெறக்கூடிய விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த திக்ரு செய்வதுதான் நிஃபாக் ஈமானுடையவர்களுக்கும் நயவஞ்சகர்களையும் வேறு பிரித்தறியக்கூடிய விடயமாக இந்த அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய திக்ர் அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்கின்ற தொழுகைகளை பற்றி கூறும்போது, அதாவது தொழுகையுடைய நேரங்களை வேண்டும் என்று, குறிப்பாக அசருடைய நேரங்களை காரணமின்றி தாமதப்படுத்துவதை இது முனாஃபிக்கினுடைய தொழுகை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். கால தாமதமாகி கடைசி நேரத்திலே தொழுகின்ற போதும் திக்ர்களை முழுமையாக கூற முடியாமல் அவசர அவசரமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படும். இது முனாஃபிக்கின்ற தொழு தொழுகையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது ஒரு முக்கியமான வணக்கமாக இருக்கிறது. உள்ளம் அமைதி பெறுவதற்கும் ஆத்மா சாந்தி அடைவதற்கும் இந்த திக்ர் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. எனவே எல்லா நேரத்திலும் தனிமையிலும் கூட்டாக இருக்கின்ற போதும் அல்லாஹுவின் நினைவு கூர்ந்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, குத்துபாவின் இறுதியிலே இமாம் அவர்கள் ஒரு விடயத்தை நினைவூட்டினார்கள். குத்துபாக்களை மிகவும் சுருக்கமாக இந்த காலத்திலே ஆக்கிக் கொள்வது இந்த நாட்டு, அதாவது நாட்டு நிர்வாகம் குத்துபாக்களை சுருக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது உஷ்ணத்தின் கடுமையின் காரணமாக மக்கள் சிரமத்துக்கு ஆளாக கூடாது என்பதற்காக இது போன்ற விடயங்களை எல்லாம் இந்த குத்துபாக்கள் சுருக்கத்தையும் இந்த நாட்டு நிர்வாகம் இமாம்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. எனவே மக்களுடைய இலக்குத்தன்மையை பேணக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்கூலியை வழங்குவானாக. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த திக்ர் என்பதை, அல்லாஹ்வின் நினைவு கூறுவது என்பதை எல்லா நேரத்திலும் கடைபிடித்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நாளை மறுமையிலே அவரது நிழலுக்கு கீழால் நிழல் பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.